Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி ஒரு சூப்பரான டூரிஸ்ட் பிளேஸை தான் நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். சேலம் பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்கேன். இந்த சேலத்துலேருந்து உங்களுக்கு ஏற்காடு எப்படி போகிறதுன்ற ட்ராவல் வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க ஏற்காடுக்கு போவோம், லேக்கை சுற்றி பார்ப்போம்.
ஆமாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மலைகளின் அரசன் ஏற்காடு. சேலத்தில் உள்ளே வந்து கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க, ஏற்காடு போர்டோட ஃபஸ்ட்டில் நிற்கிற பஸ்ஸு தான் இந்த ஏற்காடுக்கு போகிறதுக்கு உண்டான பஸ்ஸு. இப்போ நான் பஸ் ஏறிட்டேங்க. சேலம் பஸ் ஸ்டாண்டில் உங்களுக்கு ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு நவீன கழிப்பிடத்துலேருந்து கிட்டத்தட்ட 50-60 கடைகள் இருக்குது. உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் இங்கேயே கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. சேலம் to ஏற்காடு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்தலம் தாங்க. ஏற்காடுக்கு பஸ் வசதின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங்லேருந்து கிட்டத்தட்ட 1 o'clock வரைக்கும் ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ் அவைலபிளாக இருக்குது. ஆஃப்டர்நூன் மேலே உங்களுக்கு ப்ரைவேட் பஸ்ஸஸ் கூட உங்களுக்கு இங்கே சேலம் to ஏற்காடு அவைலபிளாக தாங்க இருக்குது.
இப்போ நம்ம ஏற்காடு பஸ் ஏறிட்டோம். மார்னிங்லேருந்து உங்களுக்கு ஏற்காடுக்கு பஸ் வசதி அவைலபிளாக தான் இருக்குது. ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ் உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்குது. நான் ஏறின பஸ் டைமிங் பார்த்தீங்கன்னா 11 o'clock. நீங்கள் ஒரு 10:30 நீங்கள் ஏறினீங்கன்னா உங்களுக்கு பஸ் அவைலபிளாக இருக்கும். ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ் அவைலபிளாக இருக்கும். டிக்கெட் ஃபேர் என்னன்றதை நம்ம இறங்கும் போது பார்க்கலாம்.
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 ரோடு வழியாக வந்து அஸ்தம்பட்டி டச் பண்ணி ஏற்காடு அடிவாரம் வழியாக தான் இப்போ நம்ம மேலே போக போகிறோம்.
50 ரூபா இருக்காரு. இங்கேருந்து ஏற்காடு ஒரு ஆளுக்கு 26.
ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணி இப்போ நம்ம அஸ்தம்பட்டி மத்திய சிறைச்சாலை தான் தாண்டி வந்துட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னங்குறிச்சி கிராஸ் பண்ணி தாங்க போயிட்டுருக்கோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் 10 கிலோமீட்டரில் உயிரியல் பூங்காவும் ஒன்று இருக்குங்க.
இந்த அடிவாரம் பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. இதுக்கு மேலே ஏற்காடு மலையேற தாங்க போகிறோம்.
இங்கே உங்களுக்கு குருவம்பட்டி உயிரியல் பூங்காலாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வரும்போது போனீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். கீழேயே பெட்ரோல் பங்கும் இருக்குது. ஓன் வெஹிக்கிளில் வர்றவங்க டேங்கை ஃபில் பண்ணிக்கோங்க. ஏன்னா மேலே சுற்றி தான் நம்ம கீழே வரப்போகிறோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23 வளைவு. தீரன் சின்னமலை வளைவு தான் முதல் வளைவு. அதை நம்ம ஏற ஆரம்பிக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கிற ஒரு மலைப்பாதை தாங்க இந்த ஏற்காடு மலைப்பாதை.
பார்க்கறதுக்கு ஒரு 23-27 கிலோமீட்டர்ஸ்ன்னு சொன்னாலும் ஜேர்னி வைஸ் உண்மையிலேயே லாங்காக தான் போயிட்டுருக்கோம். கீழேயே உங்களுக்கு செக்கிங், ஓன் வெஹிக்கிள் வர்றவங்களெல்லாம் செக் பண்ணுறதுக்கு உண்டான ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லாம் இங்கேயே இருப்பாங்க. மலைகளின் அரசன் சேர்வராயன் மலையை தான் இப்போ நம்ம ஏற போகிறோம். ஒவ்வொரு மலையேற்ற பயணமுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் விண்டோஸ்லேருந்து பார்க்கும்போது ஏறும்பொழுதே பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய குரங்குகளுக்கு உணவளிக்கிறத பார்க்கலாம். காரை ஓரமாக நிறுத்திட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது எல்லாருக்கும். இன்றைக்கி ஒரு சண்டேன்றதுனால கூட்டம் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குது. மேலேருந்து வண்டிகளும் வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. நான் பஸ் ஏறும்போது ரொம்பவே ஃப்ரெண்ட்லியான டிரைவர் தாங்க இருந்தார். 10:30க்கு அவர் தான் சொன்னார், இங்கே ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ்ஸு கம்பல்சரி உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்குது தம்பி, நீங்கள் தாராளமாக ஃப்ரீயாகவே வரலாம். பஸ்ஸு வரும்போதே ஏறி சீட்டு பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த 1 hour 1.25 மணி நேரம் நீங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணிவிட்டு மேலே வரலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. அந்த பஸ்ஸில் எனக்கு சீட்டு கிடைக்கலிங்க, அடுத்த பஸ்ஸில் தான் வரேன். இந்த டிரைவரும் எனக்கு ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக ஹேண்ட் பண்ணார். பொதுவாக மலை ஏறும்பொழுது ஒரே மலை ஏறும்போது தெரியாது. பட் ஆனால் இங்கே உங்களுக்கு ஏறும்பொழுதே கண்ணு முன்னாடி 2-3 மலையெல்லாம் தெரியும். இந்த மலைகளை எல்லாமே நீங்கள் மேலே ஏற்காடு போகும்போது அங்கேருந்து வியூ பாயிண்ட்டாகவும் பார்ப்பீங்க. அது இதை விட சூப்பராக இருக்குங்க. பொதுவாக நீங்கள் சேலத்துலேருந்து ஒரு கால் டாக்ஸி புக் பண்ணி மேலே போயிட்டு வரதா இருந்தால் குறைஞ்சது 3000ஆவது கொடுக்குற மாதிரி வருங்க. பட் இந்த டிரான்ஸ்போர்ட் வைஸாக நீங்கள் மேலே போகிறது ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயந்தான். அதுவும் டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 26 ருபீஸ் தான். ஒரு சூப்பரான ஜேர்னியாக இருக்கும். மெயினாக சேலத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த பஸ் டிரான்ஸ்போர்ட்டை தான் யூஸ் பண்ணுறாங்க. ட்ராவல் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் நீண்ட தூரம் பயணம் செஞ்சு இந்த ஏற்காடை பார்க்கணுன்னு வர்றவங்க மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கிட்டத்தட்ட பாதி மலையை தாண்டி வந்துட்டோங்க. இங்கேருந்து வியூ பாயிண்ட்லாம் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இப்போது மேலே வந்ததுக்கப்புறம் தாங்க நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் நடந்துட்டு இருந்தது. நான் என்ன சொல்ல வரேன்னா, பொதுவாக மலையில் டேர்னிங் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் இந்த ஏற்காடு மலையில் பார்த்தீங்கன்னா மேலே நான் கிராஸ் பண்ண ஒரு 4-5 வளைவுமே வித்தியாசமான வளைவாக தான் இருந்தது. ஒரு குறிப்பிட்ட தூரம் மேலே வந்த உடனே பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வளைவே வித்தியாசமாக தாங்க இருந்தது. மேலேருந்து வர்றவங்க லெஃப்ட் சைடாக கட் பண்ணி போகணும். இந்த மலை பிரதேச டிரைவிங்கை வந்து நான் ஃபஸ்ட் டைம் இப்படி தாங்க பார்க்குறேன். ஆக்சுவலாக ரொம்பவே வித்தியாசமாக இருந்தது. மலைகளில் நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கும்பொழுது இங்கே உங்களுக்கு ஒரு ஐயனார் கோயிலும் இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு 4-5 ஷாப்ஸும் இருந்ததுங்க. இங்கே கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு டிரைவிங் பண்ணுறவங்களும் நிறைய பேரை பார்க்க முடிஞ்சுது. நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவருன்றதுனால உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே இருந்ததுங்க. கிட்டத்தட்ட நம்ம மலையோட உச்சிக்கு வந்து ரீச் பண்ணிட்டோம். சில்னஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏற்காடு ஃபஸ்ட் டைம் நான் பார்க்க போகிறேன். ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சண்டேன்றதுனால நிறைய கார்ஸ் எல்லாமே பார்க் பண்ணிவிட்டு நிறைய பேர் போட்டிங் தான் போயிருக்காங்க. உள்ளே என்டர் ஆகும்போது ஃபஸ்ட்டு இருக்கிற பஸ் ஸ்டாப் இதுதாங்க. இதுதான் போட்டிங்க்கு உண்டான பஸ் ஸ்டாப். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் 1 கிலோமீட்டருங்க. அடுத்த அடுத்த வீடியோவில் நம்ம ஏற்காடு சுற்றுலா தலங்களை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களுடைய Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓகே வியூவர்ஸ், இங்கே ஏற்காடு நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தான். பட் நான் இங்கே படகு இல்லத்தில் இறங்கிட்டேன். இந்த Salem to Yercaud bus ticket ஃபேர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26 ருபீஸ். உண்மையிலேயே சூப்பரான ஜேர்னியாக இருந்தது. ஓகே வியூவர்ஸ், சேலத்தில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே நான் ஏற்காடு வந்து ரீச் பண்ணிட்டேன். ஏற்காடுக்கு முன்னாடியே இருக்கிறதா இந்த படகு இல்லம் அண்ட் பூங்கா. நான் படகு இல்லத்திலேயே இறங்கிட்டேன். ஏற்காடு பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். நீங்கள் மெயினாக இங்கே ஏற்காடு வர்றது இந்த போட்டிங்காக தான் இருக்கும். வாங்க இப்போ எப்படி போட்டிங் உள்ளே போகிறது, போட்டிங்லாம் எப்படி இருக்குது, போட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணலாம். வாங்க பார்க்கலாம்.
ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வளங்குன்றிக்கால். மழை பெய்யாவிட்டால் எந்த விவசாயியாலும் உணவினை உற்பத்தி செய்ய இயலாது. எனவே மழை நம் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானதாகும்.
Pebbles Tamil.